கண்டுபிடி விளையாட்டு. இப்போ விளையாட போகிறது சர்வேஸ்வரனும் சஞ்சயும். ஓகேவா?
Okay teacher.
Sanjay அந்த பக்கம் திரும்பிக்க. சர்வேஸ்வரன் ஒரு சொல்ல காட்டு. ஓகே, இப்போ சர்வேஸ்வரன் அந்த பக்கம் திரும்பிக்க. சஞ்சய் ஒரு சொல்ல காட்டு. ஓகே, ரெண்டு பேரும் விளையாட ரெடியா? ஆ, ஸ்டார்ட். சர்வேஸ்வரன் ஃபஸ்ட்டு.
இதுவா? நோ. பந்து.
ஓகே, சஞ்சய் அவன்கிட்ட கேளு, இதுவான்னு கேளு.
இதுவா? நோ. பச்சை பாம்பு.
ஓகே, அடுத்து சர்வேஸ்வரன்.
இதுவா? முயல்.
ஓகே, சஞ்சய் அவன்கிட்ட காட்டு.
இதுவா? நோ.
படி, படிச்சுட்டு நீ வச்சுக்கோ.
கொக்கு.
ஓகே, அடுத்து சர்வேஸ்வரன்.
இதுவா? நாய்.
ஓகே, சஞ்சய்.
இதுவா? நோ.
எஸ்.
சிங்கம். எஸ்.
எஸ், சிங்கம். ஓகே, சஞ்சய் கண்டுபிடிச்சிட்டான். சஞ்சய் வின்னர். கிளாப் பண்ணுங்க. கிருஷியா, இங்கே இருக்கிற எல்லா சொற்களையும் டீச்சர்கிட்ட படித்து காட்டிடுவியா?
Yes teacher. Yes teacher.
Okay, படிங்க பார்க்கலாம்.
வாத்து, பப்பாளி, மீன், ஊஞ்சல், கொக்கு, பச்சை பாம்பு, சிங்கம், முயல், ஏர், தேர், பந்து, செவ்வந்தி, முட்டை, நாய், குச்சு, அம்பு, தாழ்பால், கண்ணாடி.
அருமை, அருமையாக படிச்சீங்க.